வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல்கை சேர்ந்த சங்கிகள் திடீர் திடீர்னு தமிழ்நாட்டுல உதிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதை அடையாளம் கண்டுபிடிச்சு அடிச்சு ஓட விடுறதும் சாதாரணமா நடக்கிற விஷயம்தான். திடீர்னு நேத்து சங்கி விஜய் வந்திருக்காரு. என்னடா அப்படி சொல்றேன்றீங்களா? காரணம் இல்லாம நான் எங்க சொல்ல போறேன்? தமிழ்நாடு அரசை விமர்சிச்சா அவங்க சங்கியா? கிடையவே கிடையாது. தாராளமா விமர்சிக்கலாம். ஆனா இது நாள் வரையும் என்ன செஞ்சிட்டு இருந்த அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதைத்தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். தமிழ்நாடு அரசு விமர்சனம், நான் விமர்சிப்பேனே. விமர்சனம் பண்றது வேற, நொட்டாங்கையில தட்டி வன்மத்தோட பரப்புரை பிரச்சாரத்தை செய்வது வேற. நான் விமர்சனம் பண்ணுவேன், நல்லதை பாராட்டுவேன், தப்பா இருந்தா அதை சுட்டி காட்டுவேன், அதை செய்யலைன்னா தட்டி கேட்பேன். நான் தெளிவா இருக்கேன் அரசியல்ல. நம்ம அண்ணன் விஜய் வந்து திடீர்னு தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாடுன்னு கூட சொல்ல, ஏன்னா பிஜேபி கோச்சுக்குமே, பிஜேபி தான் தமிழகம் அப்படின்னு பேசுன்னு சொல்லி கொடுத்துருக்குல்ல, அதனால தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சு அடுத்து நான் 2026 அரசியலை இறங்கி சும்மா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆனா 2009-11லயே அவரு அரசியலுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. 2009ல தன்னுடைய ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமா மாத்தி அதை கட்சிக்கான வழியில முதல்ல மாத்துறாரு 2009லயே. 2011ல அதிமுக ஜால்ரா போட்டாரு, அதிமுக ஆட்சி வரட்டும் அப்படின்னு அதுக்கு வேலை பார்த்தாரு விஜய். அப்பயே அரசியலுக்கு வந்துட்டாரு. அதுக்கு பிறகுதான் இன்னைக்கு 2024ல நேரடியா கட்சி ஆரம்பிச்சு இறங்கியிருக்காரு. அவர் கூட பயங்கரமா கூட நிக்கிறது யாரு அப்படின்னா அண்ணன் புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் யாரு? பிஜேபிக்கு ஜால்ரா. எப்படி சொல்றீங்க? ஆமா, புஸ்ஸி ஆனந்தோடைய வரலாறு, ஹிஸ்டரி, எஸ்டிடி எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. தமிழ்நாட்டுல விஜய் அவர்களுடைய கட்சிக்கு தமிழக வாழ்த்து கட்சின்னு நம்ம ஊராளுகள்லாம் பேர் வச்சிருக்காங்க. எதுக்கு அப்படி பேர் வச்சீங்க அப்படின்னா, போற வாரங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாரு, பயங்கரமா வாழ்த்து சொல்லுவாருங்க. பாத்தீங்களா, எடப்பாடியாருடைய பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்றாரு. நம்ம ஐயா மோடி 56 இன்ச்சு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சோன்னே அப்படியே குதூகலமா வாழ்த்து சொல்றாரு. அப்புறம் நம்ம மோடிஜி கூட கூட்டணியில இருக்கக்கூடிய பவன் கல்யாண், ஜனசேனா கட்சியினுடைய தலைவர் பவன் கல்யாண் வந்து துணை முதலமைச்சரா போற பதவி ஏற்கிறாரு, அங்க வாழ்த்து சொல்றாரு. புரியுதுங்களா? மோடிக்கு, எடப்பாடிக்கு, பவன் கல்யாணுக்கு வாழ்த்து சொல்றாரு. ஆனா 40க்கு 40 அடிச்சு தூக்கி தன் அரசியல்ல ஒரு சாதனையை காட்டி இருக்கிற ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து சொல்றாரு. சரி, அது அவங்க விருப்பம்.
சரி, ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லலையே. இந்த வாரம் ராகுலுக்கு பிறந்த நாள் வந்தது இல்லையா, ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போங்க தேசிய தலைவருக்கு, அங்கேயும் வாழ்த்து சொல்லல. இப்பதான் நமக்கு இடிக்குது. ஏன்னா நாங்க ஒரு தெளிவான அரசியல்ல இருக்கோம், யாருக்கு வாழ்த்து சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும், இதுதான் என் அரசியல்னு ஊருக்கும் தெரியும். ஆனா விஜய்க்கு இதுதான் என் அரசியல் சொல்றதுக்கு தில்லு இருக்கா? தெளிவா கேக்குறேன், தில்லு இருக்கா? உன் அரசியல் மறைமுகமா RSS BJP சங்க பரிவார் கூட்டணியில இருக்கிற அரசியல். நான் குற்றம் சாட்டுறேன் இல்லைன்னு மறுக்க உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? நான் ஆதாரத்தோட குற்றம் சாட்டுறேன். நீங்க பிஜேபிக்கு அது மோடிக்கு வாழ்த்து சொல்றீங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் எடப்பாடியார் பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்றீங்க, ஜனசேனா கட்சியினுடைய தலைவரா இருக்கிற பவன் கல்யாணுடைய பதவியேற்புக்கு வாழ்த்து சொல்றீங்க, அப்புறம் +2 மாணவர்கள் 10th மாணவர்கள் பரீட்சைக்கு வாழ்த்து சொல்றீங்க, பாஸ் ஆன வாழ்த்து சொல்றீங்க, அப்புறம் இஸ்லாமியர்களுக்கு திடீர்னு பக்ரீத் வாழ்த்து சொல்றீங்க. ஆனா மத்த யாருக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டேங்க. ஏன்னா காங்கிரஸ்க்கு வாழ்த்து கிடையாது, திமுகவுக்கு வாழ்த்து கிடையாது. இதுக்கு இடையில நம்ம அண்ணன் சீமானுக்கும் கூட வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. அதனோட வேற வழியே இல்லாம விசிகாக்கு ஒரு வாழ்த்தையும் சேர்த்து போகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு சின்ன கேள்வி இருக்குங்க, இத்தனை பேருக்கு வாழ்த்து சொன்ன தெரிஞ்சு உங்களுக்கு காங்கிரஸ்காரங்களுக்கு வாழ்த்து சொல்ல தெரியல, திமுகவுக்கு வாழ்த்து சொல்ல முடியல. அப்புறம் இன்னைக்கு கொதிச்சு நீங்க வந்தீங்க இல்லையா, கொதிச்சு போய் தமிழ்நாட்டுல இது அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த பிரச்சனைய, அரசு ஏத்து இனிமேலாவது அது நடக்காம பார்க்கணும், தடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. நியாயம். ஒரு குடிச்சு ஒரு கள்ளச்சாராயத்தால ஒரு விஷச்சாராயத்தால ஒரு 40 பேர் செத்து இருக்காங்கன்னா அது கோவப்பட வேண்டியது நியாயம், அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா நீ ஏன் மத்ததுக்கெல்லாம் கோவப்படலன்ற கேள்வி இருக்குல்ல. இதை விட கொடூரமான மத்த செயலுக்கு கோவப்படாத நீங்க இதுக்கு மட்டும் குதிக்கிறது ஏன் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்ல. அப்படி என்னத்த கோவப்படலை நீங்கன்னு கேட்க வரீங்களா? ஏங்க ரொம்ப சிம்பிள்ங்க. நீங்க பக்ரீத்துக்கு வாழ்த்து சொன்னீங்களா? இஸ்லாமியர்கள் எல்லோரும் நல்ல இணக்கத்தோடு அதோட இதோட வாழ், சரி, அதே இஸ்லாமியர்களை இந்த 10 நாளா கொடூரமான தாக்குதலை RSS செய்திருக்கேன், அதுக்கு ஒரு வருத்தத்தை தெரிவிக்கல, பிஜேபி பொறுப்பேற்கணும்னு சொல்லல, இந்த குண்டர்களை அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லல, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு கூட சொல்லலையே. பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்ல தெரிஞ்ச விஜய்க்கு மத்திய பிரதேசத்துல மாட்டுக்கறி வச்சிருந்தாங்க, மாட்டை வந்து வளர்த்தாங்க உணவுக்காக, எனவே அவங்கள நாங்க அடிக்கிறோம்னு சொல்லி 11 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. வீடுகளை 11 பேருடைய வீடுகளை இடிச்சாங்களே. நீ மாட்டுக்கறி வைக்க கூடாதுன்னு சட்டம் இருந்தா அவங்க சட்டப்படி கைது பண்ணு.
அவங்க வீட்டை யார் இடிக்க உனக்கு தகுதி கொடுத்தது? யார் உரிமை கொடுத்தது? அதை நீ கேட்டிருக்கணுமா இல்லையா மிஸ்டர் விஜய்? ஏன் கேட்கல நீங்க சொல்லுங்க? 11 பேர் வீடை இழந்து தெருவுக்கு வந்துட்டாங்க. சரி, நீங்க அதை கூட கேட்கலங்க. 2 நாளைக்கு முன்னாடிங்க 2 இஸ்லாமிய இளைஞர்கள் மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கன்ற பேர்ல மாடை வந்து வண்டியில ஏத்திட்டு போனாங்கன்னு அவங்கள ரோட்ல போட்டு அடிச்சு கை கால்களை ஒடிச்சு உயிரோட எலும்புகளை எல்லாம் ஒடிச்சு பாலத்துல இருந்து தூக்கி எறிஞ்சு கொலை பண்ணாங்களே, அதுக்கு கோபமாவது பட்டிருக்கணும்ல, இல்ல வருத்தமாவது தெரிவிச்சிருக்கலாம்ல. ஏன் செய்யல? இல்ல இஸ்லாமியருக்கு வாழ்த்து சொன்னதுனால சொல்றேங்க. இதே கர்நாடகத்துக்குள்ள இஸ்லாமியர்களை அடிச்சு தாக்கி அவங்க விலங்குகளை வந்து வெட்டுறதுக்காக வச்சிருந்த மதரசாக்குள்ள புகுந்து ஒரு 100 பேர் கொண்ட கும்பல் உயிர் போகும்படி தாக்கி அவங்க ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தப்ப ஆஸ்பத்திரியில தாக்கி இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சாங்களே நம்ம பக்கத்து கர்நாடகத்துல. அதை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலையே நீங்க. ஏன்னா அரசியலுக்குன்னு வந்துட்டோம்னா தப்ப தப்புன்னு தட்டி கேட்கறதுக்கு திராணி இருக்கணும் மிஸ்டர் விஜய். அதையே நீங்க செய்யல. ஆனா ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றீங்களே, உசுரோட இருந்தா தானே ரம்ஜானே கொண்டாட முடியும். தமிழ்நாட்டு முஸ்லீமுக்கு சொன்னீங்களோ? இல்ல தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்கிறேன். சரிங்க, 10th பிள்ளைகளுக்கு மார்க் நல்ல மார்க் வாங்கினா தொகுதி வாரியா பரிசு கொடுக்குறீங்க, தொகுதி வாரியா உதவி செய்றீங்க. ஆனா இதே குழந்தைங்க நீட் எழுதி நீட்ல அவ்வளவு உள்ளடி வேலை நடந்து பல கோடி ரூபா வந்து அங்க வந்து கொஸ்டின் பேப்பர் வாங்கப்பட்டிருக்கு. அங்க மந்திரிகளும் பிஜேபி மந்திரி நடத்துற பள்ளிக்கூடத்துல இருக்கிற மாணவர்கள், புரோக்கர்கள், பிஜேபியினுடைய டுட்டோரியல் சென்டர்ஸ் இப்படி எல்லாமே காசை புடுங்கி தின்னுட்டு இந்த நீட் தேர்வுக்குள்ள உள்ளடி வேலை பார்த்து ஊழல் பண்ணி இருக்கிறாங்க. இதை தடுத்து நிறுத்தி எங்களுக்கு பரீட்சையை திரும்ப வைங்க அப்படின்னு மாணவர்கள் கேட்கிறாங்க. நாங்க நீட்டே வேணான்னு கேட்கிறோம், அது வேற. ஆனா எழுதிய மாணவர்கள் திரும்ப பரிச்சு வைங்க, இவ்வளவு பேர் கையில கொஸ்டின் கிடைச்சிருச்சு, இவ்வளவு ஆள்மாறாட்டம் நடந்திருக்கு, வாத்தியார்களை வச்சு கொஞ்சம் பேரை எழுதியிருக்கீங்க பரீட்சை, அப்ப நாங்க என்ன உங்களுக்கு என்ன தொக்கா அப்படின்னு மாணவர்கள் களத்துல இன்னைக்கும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதை நீங்க கண்டுக்கவே இல்லையே மிஸ்டர் விஜய். ஏன் கண்டுக்கல? ஏன் அது பிஜேபி பிரச்சனைனாலயா? பிஜேபி ஆட்சிக்கு குந்தகம் வந்துடக்கூடாதுன்னு கவலைப்படுறீங்களா? மிஸ்டர் விஜய், தெளிவா இருங்க அரசியல்ல. நம்ம வீட்டு பிள்ளைங்க கஷ்டப்பட்டு ராத்திரியும் பகலும் தூங்காம உட்காந்து படிச்சு கஷ்டப்பட்டு மன உளைச்சலோட தெருவுல அலைஞ்சு காசு செலவழிச்சு இந்த இடத்துக்கு வந்து நின்று பரிச்சை எழுதுறாங்க. அந்த குழந்தைங்க முதுகுல குத்தி இருக்கு பிஜேபி அரசு. அதை பத்தி ஒரு வார்த்தை பேசுறதுக்கு வக்கு இல்லைன்னா நீங்க எதுக்கு அரசியல் இருக்கீங்க? சரிங்க, வெறும் நீட் தேர்வுல மாத்திரம்தான் பிரச்சனை இருந்துச்சா? யூஜிசி வச்சிருந்த எக்ஸாம்ல நெட் தேர்வுல பிரச்சனை நடந்து அது இன்னைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு. நெட்டை நீ ரத்து செய்யற, நீட்டா ரத்து செய்ய மாட்ட. நெட்டு தேர்வை எதுக்கு ரத்து பண்ணிருக்கிறாங்க? நேஷனல் எஜுகேஷன் லெவல் டெஸ்ட் அந்த பேராசிரியர்களை போறதுக்கான டெஸ்ட் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் நடத்துறது. அது அந்த டெஸ்ட்ல பிரச்சனை, அதுக்குள்ளேயும் பேப்பர் ஊத்திருக்காங்க, கொஸ்டின் ஊத்திருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க. அதுல வந்து முறைகேடு நடந்திருக்கு, நேற்று ரத்து செய்யப்பட்டிருக்கு. அப்ப இவ்வளவு முறைகேடுகளை கல்வி நிலையங்களுக்குள்ள நடத்துறத கேட்க முடியல உங்களால. சரி, தேர்தல் நீங்க 2026ல நான் தேர்தலை வந்து அறுத்து தள்ளிடுவேன்னு சொல்றீங்களே மிஸ்டர். தேர்தல் அவ்வளவு முறைகேடு பண்ணியிருக்கிறாங்களே, 140 ஏரியாக்கள்ல அவ்வளவு பிரச்சனை பண்ணி வச்சிருக்கிறாங்க. நிறைய ஓட்டை எண்ணாம விட்டுருக்கிறாங்க, இருக்கிற ஓட்டை விட கூடுதலான ஓட்டை எண்ணி அவங்களுக்கு சேர்த்திருக்கிறாங்க. 48 ஓட்டுல நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அவங்களா அறிவிச்சிருக்கிறாங்க. எதிர்கட்சிக்காரங்களுடைய வேட்புமனு செல்லாதுன்னு அறிவிச்சுட்டு அவங்கள கடத்திட்டு போயிட்டு, அவங்க கையெழுத்து போட்ட எதிர்கட்சி வேட்பாளர் கையெழுத்து போட்டவங்களெல்லாம் கடத்திட்டு போயிட்டு அவங்கள உயிர் பயத்தை உண்டாக்கி அண்ணா போஸ்டா ஜெயிச்சோம்னு சொன்னாங்க. ஒரே சின்ன பையனை வச்சு 8 முறை ஓட்டு போட வச்சாங்க. ஓட்டுச்சாவடியை கைப்பற்றி மொத்தமா உட்காந்து ஓட்டு குத்துனானுங்க. இஸ்லாமியர் ஹிஜாப் போட்டதுனால மிரட்டினாங்க. வேணும்னே முக்கியமான தலைவர்கள் போட்டி போடுற இடத்துல மெஷின் ரிப்பேர்னு காலதாமதமாக்குனாங்க. இதெல்லாம் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலையே மிஸ்டர் விஜய். சினிமாவில் உங்களுக்கு டயலாக் வரும், ஆனா அது எவனோ எழுதுற டயலாக்கு நீங்க நடிச்சு கொடுத்துட்டு போயிருவீங்க. ஆனா இது அரசியல். இந்த அரசியல்ல தெளிவும் இல்லை, யாரோட நம்ம நிக்க போறன்ற புரிதலும் இல்லை, எது எனக்கான சித்தாந்தம் என்கிற அறிவும் இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க? பிஜேபிக்காக நீங்க வேலை பார்த்துக்கிட்டே இறங்கி இருக்கீங்க, அதானே இதுல தெரியுது. சரிங்க, பவன் கல்யாணுக்கு வாழ்த்து சொன்னீங்களே, பக்கத்துல இருக்கிற ஆந்திராவில் இருக்கிற பவன் கல்யாண் துணை முதலமைச்சர், அதுக்கு பக்கத்துல தாங்க ஒண்ணு நடந்துச்சு. பிஜேபியோட கூட்டணி வச்ச மதச்சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய தலைவர்கள் ஒருத்தனார் ரேவண்ணாவினுடைய மகன் பிரிஜ்வல் ரேவண்ணா 300 பெண்களை பாலியல் சுரண்டல் செஞ்சு 3000 வீடியோவா எடுத்து வச்சிருந்தாரே. நீங்க தான் அரசியல் பிப்ரவரி 2ல வந்துட்டீங்களே, அந்த பிப்ரவரி 2ல வந்தவருக்கு இது கண்ணிலேயே படலையா? 300 பெண்கள் பாலியல் அத்துமீறலாக சுரண்டப்பட்டாங்களே, ஒரு வார்த்தை கோவப்பட்டிருக்கலாமே. ஏன்? ஏன்னா அது பிஜேபி கூட்டணியில இருந்த விஷயம். எனக்கு தொடர்ந்து உங்க மேல சந்தேகம் இருந்துச்சுங்க. நான் பல முறை இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன் மக்கள்கிட்ட. ஏன் அந்த சந்தேகம்னா, உங்க ஆளுங்க என் மண் என் மக்கள் என்று அண்ணாமலை வந்து யாத்திரை போறாரு, உங்க ஆளுங்க கொடியோட போய் நிக்கிறான். இன்னைக்கும் சமூக வலைத்தளத்துல விஜய் படத்தை போட்டுக்கிட்டு அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்றதும் மோடிக்கு சப்போர்ட் பண்றதும் இந்த வேலையை தொடர்ந்து செய்யறாங்கன்னா என்ன அர்த்தம்? விஜய் தனி கட்சி ஆரம்பிக்கல, பிஜேபியினுடைய கிளை தான் விஜயினுடைய கட்சி. பிஜேபி தமிழ்நாட்டுல கால் ஊன்றுவதற்காக விஜய் அந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கான வேலையில இறக்கி விடப்பட்டிருக்கிறார். அவருக்கான அஜெண்டா ஓட்டு பிரிக்கிற அஜெண்டா. நான் தெளிவா சொல்றேன், மறுக்க முடியுமா? நான் ஆதாரத்தோட சொல்லியிருக்கேன். விஜய் மேல செருப்பு வீசும்போது முதல்ல கண்டிச்சது நம்ம தான். ஏன்னா நமக்கு அரசியல் தெளிவு இருக்கு, அது தப்பு அப்படின்னு நம்ம கண்டிச்சோம், அது நாகரிகம் இல்லாத செயல்னு கண்டிச்சோம். விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்தின் போது விஜய் மேல செருப்பு எறிஞ்சதை நம்ம கண்டிச்சிருக்கோம். அதே மாதிரி சர்க்கார் படமும் தலைவா படமும் வந்த போது அவருக்கு நெருக்கடி கொடுத்த போது அன்னைக்கு அவருக்கு சப்போர்ட்டா நின்னது நம்ம தான்.
அதுக்கப்புறம் நான் சொல்றேனே, ஜோசப் விஜய் சொல்லும் போது ஏன் ஜோசப் விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்டது நம்ம தான். இன்னைக்கும் விஜய் அரசியலுக்கு வரலாம். ஆனா உன் அரசியல் என்ன, என்ன தெளிவுல நீங்க இருக்கீங்க? நீங்க பிஜேபிக்கு சொம்படிக்கிற ஒரு இடத்துல இருக்கீங்க மிஸ்டர் விஜய். உங்களை கட்டி இறக்குறானுங்களா இல்ல உங்களுடைய முடிவே அதானா? நீங்க மோடிக்காக சர்வெண்டா வேலை பார்க்க போறீங்களா அப்படின்றத தெளிவுபடுத்திருங்க. அப்புறம் உங்க மேல சந்தேகம்லாம் எங்களுக்கு வராது, அவர் சங்கிப்பா அப்படின்ட்டு நாங்க போயிருவோம். மிஸ்டர் விஜய், ஜெகன்மோகனை எப்படி பவன் கல்யாண் எதிர்த்து நின்று அப்படியே அரசியலை பண்ணி ஜெயிச்சாரோ அது மாதிரி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து நின்று அரசியல் பண்ணி ஜெயிக்கணும்னு உங்களுக்கு யாரோ விட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா பிட்டும் தமிழ்நாட்டுல ஜெயிக்காதுங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல களச்சூழல் வேற, மற்ற மாநிலங்கள்ல களச்சூழல் வேற. இங்க மதமாவோ சாதியாவோ நீங்க எந்த ஆணையும் புடுங்க முடியாது. அப்ப நான் என்ன கேட்கிறேன் மிஸ்டர் விஜய், உங்க அரசியலை தெளிவுபடுத்துங்க. நீங்க பிஜேபியினுடைய பி டீமா இருக்கீங்க, பிஜேபியினுடைய கிளையாகத்தான் தமிழக வெற்றி கழகம் செயல்படுதுன்னு குற்றச்சாட்டு சொல்றேன். ஏன்னா நீங்க சொல்ற வாழ்த்து பிஜேபி கூட்டணிக்கும் பிஜேபியோட கைகோர்த்து நின்றவர்களுக்குமான வாழ்த்தா இருக்கு. நீங்க எதிர்க்கிறதும் கூட பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ற இடங்கள்ல எதிர்க்கிறீங்க, பிஜேபிக்கு வலு சேர்க்கும் தெரிஞ்சா அதை எதிர்க்கிறீங்க. ஆனா பிஜேபி பண்ற உள்ளடி வேலைகளை எதிர்க்க மாட்டீங்க. அதோட புஸ்ஸி ஆனந்த்ன்ற கையில நீங்க பொம்மையா இருக்கீங்க. உங்க அப்பாவுக்கு இருக்கிற அரசியல் தெளிவு உங்களுக்கு அரையனா கூட கிடையாது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, 2026 தேர்தலில் இறங்க போறேன்னா ஒரு மாநிலத்தில் இருக்கிற கட்சி ஒன்றியத்தை கேள்வியே கேட்க கூடாதுன்னு எவன் சொல்லி கொடுத்தா? மாநிலத்தில் இருக்க கட்சி ஒன்றியத்தை கேள்வி கேட்காம நீங்க இங்க என்ன அறுத்து தள்ள போறீங்க? ஒன்னும் இல்ல. அந்த அரசியல் அடிப்படை அறிவே உங்களுக்கு இல்லையே மிஸ்டர் விஜய். நீங்க புஸ்ஸி ஆனந்த் போன்ற அரை வேக்காடுகளினுடைய கைப்பாவையா இருக்கீங்க. இன்னொன்னு, நேத்து போய் நீங்க பாத்தீங்கல்ல, இவ்வளோ பெரிய இஷ்யூ பண்ணிட்டு நாங்க கள்ளச்சாராயத்துல பாதிக்கப்பட்டவர்களை போய் ஆஸ்பத்திரியில பார்க்கணும்னு போனீங்கல்ல, அங்க என்ன நாடகம் நடந்துச்சு பாத்தீங்களா? அங்க உங்க கூட வந்த புஸ்ஸி ஆனந்தினுடைய அடியாட்கள் உங்க கட்சியில இருக்கிற மெம்பர்னு சொல்லிட்டு அங்க பாதிக்கப்பட்ட பொண்ணுடைய இடுப்புல கை வச்சு அந்த பொண்ணை உங்க காலில் விழ சொல்லி காதுல குசு குசுத்து அந்த பொண்ணு ஓடி வந்து உங்க காலில் தொட்டு, இதெல்லாம் யாருடைய நாடகம்? பிஜேபி தான் இந்த நாடகத்தை போடும். நாங்க எப்பயும் காலில் விழுகிறத அனுமதிக்கவே மாட்டோம். பிஜேபி தான் இந்த நாடகம் போடும். காலில் விழுகிறது, அண்ணாமலை காலில் போய் நீட் தேர்வு எழுதுறப்போ குழந்தைய போய் விழ வச்சது, இந்த எல்லா அயோக்கியத்தனமும் ஏற்கனவே பிஜேபி பண்ணியிருக்கு. அந்த பேட்டர்ன் மாறாம நீங்களும் பண்றீங்களே, கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல? அப்ப திட்டமிட்டு பிஜேபி காரர்களை உங்க கட்சிக்குள்ள இணைத்து உங்க முகத்தை பயன்படுத்தி ஒரு பெரிய பிளான் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க உண்மையிலேயே பலிகடாவா இருந்தா முழிச்சுக்கோங்க, ரஜினி மாதிரி.
உண்மையிலே பலிகடா வாக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சா முழிச்சுக்கோங்க. இல்லைங்க நான் தெரிஞ்சுதான் செய்யறேன் அப்படின்னா தமிழ்நாட்டை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருங்க.